உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிவண்ணன் என்கிற சிவநேசன். நடிகர் ரஜினிகாந்த் தற்போது ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார். இதனை அடுத்து லோகேஷ் கனகராஜ் இயக்கும் படத்தில் நடிக்கப் போகிறார். அதற்கான போஸ்டர் வெளியாகி உள்ளது. தலைவர் ஒன் செவன்டி ஒன். இதில் பார்த்தீங்கன்னா தலைவர் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கையில் விலங்கு மாதிரி இருக்கிற தங்க தங்க கலர் வாட்ச் போட்டிருக்காரு. தங்க சங்கிலி மாதிரி இருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா டைம் டிராவல் போஸ்டர் இருக்கு. அப்போ வந்து என்ன நினைக்க தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இது டைம் டிராவல் படமாக இருக்குமா அப்படின்னு எனக்கும் தோணுது. ரசிகர்களும் அதான் சொல்கிறாங்க. இதனுடைய போஸ்டர் தான் இப்போ வெளியாக இருக்கு. இதனுடைய டீசர் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியாகும்னு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இதை தயாரிக்கிறது பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ், இசையமைக்கிறது பார்த்தீங்கன்னா அனிருத், டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ். ரொம்ப மகிழ்ச்சி மக்களை, அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எம்எஸ்.